ரணிலுக்கு ஆதரவான புதிய கூட்டணி உதயம். அஜித் டோவலின் விஜயத்துக்கும் தமிழரசின் முடிவுக்கும் தொடர்பு, அனுரகுமார சந்தேகம். சஜித்தின் வரைவு திட்டம் த்ரீ பாயிண்ட் ஓ வெளியீடு. தபால் மூலமான வாக்களிப்பு யாழில் சுமூகமாக நடைபெற்றது. பதினைந்தாம் திகதிக்குள் ஐம்பதாயிரம் கடவுச்சீட்டுகள் கிடைக்கும் என அறிவிப்பு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் நோக்கில் பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணி என்ற புதிய கூட்டணி ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டணியின் அங்குரார்ப்பண நிகழ்வு இன்று வியாழக்கிழமை கொழும்பு பத்திரமுல்ல ஓட்டர்ஸ் ஹெச் ஹோட்டலில் இடம்பெற்றது. ரணிலுக்கு ஆதரவான கட்சிகளின் தலைவர்கள், எம்பிக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றிணைந்தே இந்த கூட்டணியை உருவாக்கியுள்ளனர். புதிய கூட்டணியின் தலைவராக பிரதமர் தினேஷ் குணவர்த்தன நியமிக்கப்பட்டுள்ளதோடு பொதுச் செயலாளராக அமைச்சர் ரமேஷ் பத்திரன நியமனம் பெற்றுள்ளார். எல்பிட்டிய பிரதேச சபைக்கான தேர்தலை கோப்பை சின்னத்தில் சந்திக்க உள்ளதாகவும் அங்குரார்ப்பண நிகழ்வில் உரையாற்றிய ரமேஷ் பத்திரன தெரிவித்தார். வடக்கு மக்கள் மிக பெரும் மாற்றத்தை எதிர்பார்த்துள்ள நிலையில் தமிழரசு கட்சியின் தீர்மானம் அந்த மாற்றத்துக்கு இடையூறாக இருந்ததென்று கூறும் நிலை உருவாகிவிடக் கூடாதென்று தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அதேவேளையில் தமிழரசு கட்சியின் தீர்மானத்தின் பின்னணியில் இந்தியா உள்ளதா என்ற சந்தேகத்தையும் அவர் வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் இரண்டு வாரங்கள் மட்டுமே உள்ள நிலையில் அனைத்து கட்சிகளினதும் பரப்புரைகள் தீவிரமடைந்துள்ளன. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் பல விடயங்கள் தொடர்பாகவும் தெரிவித்த தகவல்கள் அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களிடையே தேசிய மக்கள் சக்திக்குள்ள ஆதரவு தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்த அனுரகுமார முக்கியமான தகவல்கள் பலவற்றை வெளியிட்டுள்ளார். இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் இலங்கைக்கு வருகை தந்திருந்த போது எங்களுடனும் கலந்துரையாடல்களை நடத்தினார். இந்தியா மற்றும் இலங்கையுடனான ராஜதந்திர உறவுகள் தொடர்பிலும் இதற்கு முன்னரான சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்ட வலய பாதுகாப்பு தொடர்பிலும் கலந்துரையாடினார். இதனை தவிர அரசியல் விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடவில்லை என்றும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்திய பாதுகாப்பு ஆலோசகரின் சந்திப்பு மற்றும் அதன் பின்னர் இலங்கை தமிழரசு கட்சி எடுத்த தீர்மானத்துக்கிடையே ஏதாவது தொடர்பு உள்ளதா என்ற சந்தேகங்கள் உள்ளன என்றும் தெரிவித்த அனுரகுமார திசாநாயக்க அப்படி தொடர்பிருந்தால் எதிர்காலத்தில் அது தெரிய வரும் என்றும் குறிப்பிட்டார். இதேவேளை ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்கவின் மக்கள் சந்திப்பு நிகழ்வுகள் இன்று வவுனியாவிலும் கிளிநொச்சியிலும் மற்றும் யாழ்ப்பாணத்திலும் இடம்பெற்றன. ஐக்கிய மக்கள் சக்தியின் வரைவு திட்டம் த்ரீ பாயிண்ட் ஓ வெளியீட்டு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. இதில் சிறப்பு கருத்துரையாளராக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கலந்து கொண்டிருந்தார். இந்த நிகழ்வில் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா, எரான் விக்ரமரத்ன மற்றும் கபீர் ஹாசிம் ஆகியோரும் உரையாற்றியிருந்தனர். இலங்கையை கட்டியெழுப்புவதற்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் தொலைநோக்கு குறித்து இங்கு தெளிவூட்டப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் எக்கனாமிக் ப்ளூ பிரிண்ட் பொருளாதார திட்டம் மற்றும் சஜித் பிரேமதாசவின் ஜனாதிபதி கொள்கை பிரகடனம் என்பன இங்கு வெளியிட்டு வைக்கப்பட்டன.
இலங்கையில் நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நேற்று புதன்கிழமை உத்தியோகபூர்வமாக ஆரம்பமானது. மாவட்ட செயலக அலுவலகங்கள், தேர்தல் ஆணைய அலுவலகங்கள், மூத்த பிரதி பொலிஸ் மா அதிபர் மற்றும் பிரதி பொலிஸ் மா அதிபர் அலுவலகங்கள், போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் உதவி போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகங்கள், போலீஸ் நிலையங்கள், சிறப்பு அதிரடிப்படை முகாம்கள், சிறப்பு காவல் பிரிவுகள் மற்றும் வி ஐ பிக்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு தபால் மூலம் வாக்களிக்க முடியும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அந்த வகையில் யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை இந்து கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்தில் இன்று வியாழக்கிழமை ஆசிரியர்களுக்கான அஞ்சல் வாக்களிப்பு இடம்பெற்றுள்ளது. எதிர்வரும் பதினைந்தாம் திகதிக்குள் ஐம்பதாயிரம் கடவுச்சீட்டுகள் நாட்டுக்கு கிடைக்கும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் கடவுச்சீட்டு விநியோகத்தில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிக்கு தீர்வு கிடைக்கும் எனவும் அதுவரை புதிய கடவுச்சீட்டுகளை வழங்குவது நாளாந்தம் ஆயிரமாக இருக்கும் எனவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் புதிய இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் திணைக்களம் அறிவித்திருந்த நிலையில் இந்த முயற்சிக்கான ஒப்பந்தம் சர்வதேச நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கப்பட்டுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.